சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவுடைய நில அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவை ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்ன இருக்கும்? மலைகள் இருக்கும், அதுக்கப்புறம் நதிகள் இருக்கும், காடுகள் இருக்கும், அதுக்கப்புறம் சமவெளிகள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீடபூமிகள் இருக்கும், அதே மாதிரி ஒரு கடல் பரப்பு இருக்கும். இது எல்லாமே இந்தியாவிலேயும் இருக்குது. ஸோ இந்தியாவில் இருக்கிறதுனால இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு துணை கண்டம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மக்கள்லாம் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அதனால தான் இந்தியா வந்து துணை கண்டம்னு சொல்லுவாங்க. இமயம் முதல் குமரி வர அந்த மெயின் லேண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 3200 கிலோமீட்டர். அதே மாதிரி இந்த பக்கம் கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும், அதாவது குஜராத்திலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்னு கேட்டிங்கன்னா 2944 கிலோமீட்டர். அவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்தியாவிலேயே முக்கியமான பாயிண்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நார்த்தன் பாயிண்ட். இந்த நார்த்தன் பாயிண்ட் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்திரா கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் சதர்ன் பாயிண்ட் இருக்குது. அந்த சதர்ன் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா நம்மளுடைய Andaman Nicobar இல் இருக்குது. அந்த பாயிண்ட் பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது tip of the point, Indira point அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெஸ்ட்டில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த வெஸ்ட்டில் வந்து இருக்கிற பாயிண்ட், அதாவது மேற்கு பக்கம் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா குகர்மோத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி அருணாச்சல் பிரதேஷில் ஈஸ்டர்ன் பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதான் டிப் பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கில்பத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இப்படி தான் இந்தியாவுடைய நில அமைப்பு இருக்குது. இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலைகள் இருக்குது. அந்த மலைகளில் இந்தியாவை காப்பாற்றுற முக்கிய மலையாக எது இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இமாலயா மலை இருக்குது. அதே மாதிரி வடக்கு தெற்கு அப்படின்ற ஒரு கலாச்சார பிரிவினை வருது. அந்த கலாச்சாரம் மட்டும் இல்லை, அந்த இடமும் வந்து கொஞ்சம் பிரிவினையாக இருக்கும். அது எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா விந்தியா சாத்புரா, விந்தியா மலை, சாத்புரா மலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவில் ஒரு மலை வந்து பரவி இருக்கும். சவுத் இந்தியாவில் அதாவது ஆக்சுவலாக வந்து குஜராத்லேருந்து நம்மளுடைய கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு மலை பரவி இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸ், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை. அதே மாதிரி ஒரிசாலேருந்து, அதாவது வெஸ்ட் பெங்கால் எண்டு, அது ஒரிசா ஸ்டார்டிங், அந்த மாதிரி வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து கடைசியாக வந்து எங்கே வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு வரைக்கும் வந்து பரவி இருக்கிற இன்னொரு மலை எதுன்னு கேட்டிங்கன்னா ஈஸ்டர்ன் காட்ஸ், அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைகள். இந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் நிறைய இயற்கை வளங்கள்லாம் இருக்குது. இனிமேல் வரக்கூடிய தொடரில் வந்து இந்தியாவுடைய இயற்கை அமைப்பை பற்றி பார்க்கலாம். சரி, இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா?
இந்தியாவின் தெற்கு முனையின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்கள் முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.